हम जबर का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इंकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इंकलाब हैं। हम जिरगा जागीर को भी ढाने वाले हैं, औरत की आज़ादी का अलम लाने वाले हैं। घर बाहर की तकसीम को रद्द करने वाले हैं, मेहनत के नए कायदे बनाने वाले हैं। हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं। हम जबर तशद्दुद से भी अब लड़ने वाले हैं, नया निसाब इश्क भी बनाने वाले हैं। जिस छत के नीचे कातिल साथ रहते हों, अब उन छतों को हम गिराने वाले हैं। हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इंकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इंकलाब हैं।
जंगी इक़्तिसाद को गिराने वाले हैं, इल्मो अमन का गीत गाने वाले हैं। हम तबक़ाती तकसीम को भी ढाने वाले हैं, हम समाजी इंसाफ को लाने वाले हैं।
हम कौमी ऊंच नीच को बदलने वाले हैं, कौमी बराबरी को हम लाने वाले हैं। मेहनत का शौक राज को बनाने वाले हैं, हम इंकलाब जिंदाबाद गाने वाले हैं। हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम इंकलाब हैं, हम किसी की जागीर नहीं, इंकलाब हैं।
ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் இன்றைக்கி 89வது நாள், 11/1/83. சக்திசாலியின் அடையாளம் எண்ணம், சொல், செயல், சுபாவம், சம்ஸ்காரம் தந்தைக்கு சமமானது. 11/1/83. சக்திசாலியின் அடையாளம் எண்ணம், சொல், செயல், சுபாவம், சம்ஸ்காரம் தந்தைக்கு சமமானது. ஒரு வாட்டி ஒரு சிலை செய்கிற ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாராம், எப்படி நீங்கள் இவ்வளோ அழகான சிலை செய்கிறீங்க அப்படின்னு. அந்த மாஸ்டர் சொன்னாராம், அந்த அழகு வந்து ஆல்ரெடி அந்த கல்லில் இருக்குது, அந்த கல்லில் ஆல்ரெடி அழகு இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா, எது தேவையில்லையோ அதை மட்டும்தான் ரிமூவ் பண்ணுறேன். அந்த ஆன்மீகத்தன்மை ஆல்ரெடி எல்லாத்துலேயும் இருக்குது. நான் எதெல்லாம் அன்டிவைனாக இருக்கோ அதை ரிமூவ் பண்ணிடுறேன். அழகு அழகு ஆல்ரெடி அந்த கல்லில் இருக்குது. அகலியாக எதெல்லாம் இருக்கோ, அசிங்கமாக எது இருக்கோ அதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிடுறேன். டிவினிட்டின்னு அதுக்கு என்ன அர்த்தம்னா, எங்கேருந்தோ கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. அது ஆல்ரெடி நம்ம ஆத்மாக்குள்ளார இருக்குது அந்த டிவினிட்டி. அது என்ன பண்ணால், எது தேவையில்லையோ அதை மட்டும் வெட்டி எடுத்துருங்க. எக்ஸ்ட்ரா தேவையில்லாத இதெல்லாம் வெட்டி எடுத்துருங்க. அன்னெசரி திங் எது தேவையில்லையோ அதெல்லாம் வெட்டி எடுத்துருங்க. அந்த எக்ஸ்ட்ரா எது எது அந்த எக்ஸ்ட்ரா எது அந்த வேஸ்ட்டு, அது வந்து ஏதோ ஒரு சம்பந்தமாக இருக்கலாம். லௌகிக் அலௌகிக்கில் ஏதோ ஒரு சம்பந்தமாக இருக்கலாம். அந்த அன்டிவைனானது எது, அது ஏதாவது ஒரு பொருளாக இருக்கலாம், ஏதோ ஒரு சாதனமாக இருக்கலாம். அந்த தேவையில்லாத விஷயம் எதாக இருக்கலாம்னா, அது ஏதோ ஒரு லட்சியமாக இருக்கலாம். அந்த அழுக்கானது அசிங்கமானது அது எதாக இருக்கலாம்னா, அது ஏதோ ஒரு பாஸ்ட் அட்டாச்மெண்ட், கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள், கடந்த காலத்தில் உள்ள சம்பந்தம். அப்போ அந்த ஒளி எதை வச்சு நம்ம அதை வெட்டி எடுக்கணும்னா, பாபாவோட நினைவுங்கிற மூலியமாக அது எல்லாத்தையும் வெட்டி எடுக்கணும். அந்த டிவைனை நம்ம பார்க்கும்போது எல்லாத்துலேயும் அந்த ஒரு டிவினிட்டி நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும், அப்போ என்ன ஆகும்னா, நம்ம கண்ணு வந்து ஆட்டோமேட்டிக்காக எது டிவைனாக இல்லையோ அதை பார்க்குறத நிறுத்திடும். ஸோ இன்றைக்குள்ள அவ்வியக்தவாணியில் பாபா என்ன சொல்கிறாரு? 4 விஷயம் பாபா சொல்கிறாரு. 4 டாஸ்க் பாபா நமக்கு தராரு. அதில் ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்து அஃபர்மேஷன், சுயமரியாதை, சோமான் பற்றி பாபா சொல்கிறாரு. எதெல்லாம் பாபாவுடைய சன்ஸ்காரமோ அதுதான் என்னுடைய சன்ஸ்காரம். எது பாபாவுடைய எண்ணமோ அதான் என்னுடைய எண்ணம். இதை நம்ம எப்படி சொல்லலாம்னா, இதை தான் ஃபாலோ ஃபாதர்னு சொல்கிறது. ஃபாலோ ஃபாதர்னு யாரும் மனிதரை ஃபாலோ பண்ணுறதுக்கான விஷயம் கிடையாது. பிரம்மா வந்து ஒரு எக்ஸிஸ்டன்ஸ்க்கான ஸ்டேட். அவர் வந்து ஏதோ ஒரு மனிதர், சாதாரண மனிதன் கிடையாது. அவர் வந்து ஒரு தூய்மையான அந்த என்லைட்மெண்ட் ஸ்டேட்டோட தூய்மையானவர். ஸோ பிரம்மாவை ஃபாலோ பண்ணுறதுன்னா ஏதோ மனிதரை ஃபாலோ பண்ணுறதுன்னு கிடையாது. பட் அந்த தூய்மையான விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது, அந்த தூய்மையான ஸ்திதியை, அந்த தூய்மையான ஸ்டேட்டை ஃபாலோ பண்ணுறது, the highest evolution of consciousness, அந்த உயர்ந்த கான்ஷியஸ்னஸை ஃபாலோ பண்ணுறது. ஸோ அப்போ எல்லாமே சமமாக இருக்கும்போது, உங்கள் எண்ணம், சொல், செயல் எல்லாமே சேமாக இருக்கும்போது, அப்போ நீங்கள் ஒரு அத்தீந்திரிய சுகம், ஒரு ஆனந்தத்தை அனுபவம் பண்ணுறீங்க, ஒரு இன்டர்னல் ஃப்ரீடம் அனுபவம் பண்ணுறீங்க. The first and last freedom எது? உள்ளார நமக்குள்ளார இருந்து ஃப்ரீ ஆகிக்கணும். உள்ளார நடக்கிற அந்த கன்ஃபியூஷன், உள்ளார நடக்கிற அந்த போர், உள்ளார நடக்கிற அந்த கம்ப்ளைண்ட், நம்ம கர்மேந்திரியங்களுக்கு அடிமையாக இருக்கிறது, அது எல்லாத்துலேருந்து சுதந்திரம் ஆகிடணும். ஆத்மா வந்து கம்ப்ளீட்டாக பரமாத்மாவோட கலந்துடணும். அந்த ஆனந்த ஸ்டேஜில் என்ன ஆகும்? அந்த ஆனந்தமான ஸ்டேஜ் தான் பாபாவுக்கு சமமாகிறது. அப்போ என்ன ஆகும்னா, அப்போ பாபா வந்து ஒரு ஏதோ ஒரு மனிதர் கிடையாது, அவர் வந்து ஒரு சைத்தன்யமானவர். ரெண்டாவது டாஸ்க் பாபா என்ன தராருன்னா, இந்த அவ்யக்த இன்னைக்குள்ள அவ்யக்த வாணியிலிருந்து ஒரு மந்திரம் பாபா கொடுக்குறாரு நமக்கு. எதுவுமே என்னோடது கிடையாது, எல்லாமே பாபாவுடையது தான். ஸோ அப்போ இப்போ ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க.
பாருங்கள், எதெல்லாம் என்னோடதுன்னு சொல்கிறேனோ அதை பாருங்கள். என்னோடய வீடாக இருக்கலாம், என்னோடய பொருளாக இருக்கலாம், இல்லை காசாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கீங்க, இல்லை ஏதோ நீங்கள் போஸ்டில் இருக்கீங்களே, இல்லை பொசிஷனாக இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருக்கலாம், நீங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய சம்பந்த் சம்பர்க்கு எல்லாமே எதெல்லாம் என்னோடதுன்னு சொல்கிறீங்களோ அதை கண்ணை மூடி ஒரு நிமிஷம் பாருங்கள். இது எதுவுமே என்னோடது கிடையாது. பாபா தான் சொல்கிறார், இது எதுவுமே என்னோடது கிடையாது. உங்களுக்குள்ளார உள்ள அந்த சைலன்ஸ்க்கு மூவ் பண்ணுங்கள். அதை எல்லாத்தையும் பாபாவுக்கு சரண்டர் பண்ணிடு. எதுவுமே என்னோடது கிடையாது, எல்லாமே பாபா உங்களோடது. அந்த ஓனர்ஷிப் அதை நான் வந்து கொடுத்துட்றேன் பாபா உங்கள்கிட்ட. இப்போ மறுபடியும் உங்கள் ஆத்ம உணர்வில் வந்துடுங்க. இந்த ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த செகண்ட் ப்ராக்டிஸ் பாபா இந்த முரளியில் பண்ண சொல்கிறார். எதுவுமே என்னோடது கிடையாது, எல்லாமே பாபாவோடது. இந்த மந்திரம் பாபா இந்த முரளியில் சொல்லித்தரார். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சௌமான், செகண்ட் வந்து மந்த்ரா. மூணாவது விஷயம் பாபா என்ன சொல்கிறாரு? One day challenge. ஒரு நாள் சேலஞ்ச் பாபா நமக்கு தராரு. ஒரு நம்ம ஏஞ்சல் ஆகணும், அதுக்கான ஒரு சேலஞ்ச் பாபா நமக்கு தராரு. ஏஞ்சலிக் ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது எல்லாத்தையும் லைட்டாக பார்க்குறது. அந்த லைட்னஸை ஃபீல் பண்ணு, அப்புறம் அந்த லைட்னஸை பாருங்கள். இன்றைக்கி சாக்கார முரளியில் பாபா சொல்கிறாரு, நீங்கள் தான் லைட் ஹவுஸ். எதெல்லாம் போஜா இருக்கோ அது எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிவிடுங்க. எதுவுமே இந்த பூமியில் ஹெவி கிடையாது. துக்கம் தவிர வேறு எதுவுமே ஹெவி கிடையாது. அந்த சாரோ எல்லாத்தையும், துக்கம் எல்லாத்தையும் கொடுத்துருங்க பாபாட்ட. இதை வந்து ஒரு நாளைக்காக நம்ம ப்ராக்டிஸ் பண்ண முடியுமா? இதை வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு லைட் அப்படின்னு நீங்கள் மூவ் பண்ணுங்க. அந்த சைலன்ஸில் மூவ் பண்ணுங்க. உங்களுக்குள்ளார உள்ள அந்த இன்னர் ஸ்பேஸ்க்குள்ளார போயிடுங்க, அந்தர்முகி ஆயிடுங்க.
அதாவது இன்றைக்கி உலகத்தில் ஆத்மா வந்து ரொம்ப அதாவது மூச்சு அடைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அவ்வளோ துக்கம், அவ்வளோ பொல்யூஷன், அவ்வளோ கன்ஃபியூஷன், அவ்வளோ புயல். அப்போ உங்களுக்குள்ளார போயிடுங்க. உள்ளார தான் அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்குது. உங்களுக்குள்ளார ஆழத்தில் போய் ப்ரீத் பண்ணுங்கள். அங்கே தான் சுத்தமான காற்று இருக்குது. ஆத்மாக்கான சுத்தமான காற்று அங்கே தான் இருக்குது. அது என்ன காற்றுனா சைலன்ஸுங்கிற அந்த ஃப்ரெஷ் ஏர், ஞானங்கிற அந்த ஃப்ரெஷ் விஸ்டம். இதான் மூணாவது டாஸ்க் இன்றைக்குள்ள அவ்யக்தவாணிலேருந்து. இது மூணாவது டாஸ்க். அடுத்து நாலாவது டாஸ்க்கு ஒரு சங்கல்பம் எடுக்கணும், ஒரு உறுதிமொழி இன்றைக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கி பாபா லண்டன் குரூப்போட பேசுகிறாரு. நாலாவது டாஸ்க் என்னென்னா ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க, ப்ராமிஸ். நான் வந்து கம்ப்ளைண்ட் ஃப்ரீயாக இருப்பேன், கன்ஃபியூஷன் ஃப்ரீயாக இருப்பேன். இன்னையிலேருந்து என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் கன்ஃபியூஷன் ஃப்ரீயாக இருப்பேன், கம்ப்ளைண்ட் ஃப்ரீயாக இருப்பேன். இந்த என்ன ஆனாலும் நான் கம்ப்ளைண்ட் ஃப்ரீ, கன்ஃபியூஷன் ஃப்ரீயாக இருப்பேன். இந்த ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. 24 அவதார், பிரம்மா பாபாவோட 24 அவதார் இருக்குது. அவர் ஆதிதேவ்னு சொல்லும்போது அவருடைய அந்த உயர்ந்த தூய்மையான ஸ்திதியை வந்து இண்டிகேட் பண்ணுது. அவர் வந்து பாகீரதன்னு சொல்லும்போது அவர் வந்து ஒரு சேனல். அவர் மூலியமாக நமக்கு அந்த ஞானம் கிடைச்சிருக்கு. இந்த முழு உலகத்துக்கும் இந்த ஞானம் கிடைச்சிருக்கு. அவர் வந்து ஒரு கம்ப்யூட்டர். அவர் தான் அந்த ப்ராசஸ் பண்ணுறார் அந்த நாலேஜோட. அவர் தான் அந்த நாலேஜ் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கார். அப்புறம் அவர் இந்த முழு உலகத்துக்கும் இந்த ஞானத்தை ஸ்ப்ரெட் பண்ணுறார். அவர் ஒரு மீடியேட்டர். இறைவனுக்கும் ஹியூமனுக்கும் நடுப்புற உள்ள ஏஞ்சல் அவர் தான். அவர் தான் கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதர். அவர் இனிமையின் மலையாக இருக்கார். அவர் வந்து குணங்களின் கஜானாவாக இருக்கார். அவர் தான் கௌமுக். அவர் நம்மளை வந்து பாலனை பண்ணுறார். அவர் வந்து இறைவனின் வீடாக இருக்கார். அவர் தான் அர்ஜுனா இருக்கார். அவர் வந்து செல்ஃப் மாஸ்டரி பண்ணியிருக்கார்.
அவர் தான் அந்த கிருஷ்ணரோட சோல். அவரை லாங் பூட்டுன்னு பாபா சொல்கிறாரு. அவர் எப்பயுமே சேவையில் பிஸியாக இருக்கார். அவர் தான் நிலவாக இருக்கார். அவர் வந்து அம்மாவாக இருக்கார். அம்மாவாக இருந்து அந்த ஆன்மீக அன்பு மூலியமாக உலகத்தை படைக்கிறார். அவர் தான் சிவபாபாவுடைய வெஹிக்கல். அவர் தான் ராயல் லீடர் கைடு. அவர் தான் ஃபர்ஸ்ட் ராஜ்யோகி, சாண்டா கிளாஸ் அவர் தான். அவர் நமக்கு கிஃப்ட் தரார். புது உலகத்தின் கிரியேட்டர், இந்த இன்ஸ்டிடியூஷனோட ஃபவுண்டரும் அவர் தான். இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஒரு ஸ்பெஷல் டே. எப்படி இந்த டேவை பிளான் பண்ணலாம்? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு டீப் சைலன்ஸில் நம்ம என்டர் ஆகும். எல்லாரும் இங்கே, எல்லா பிராமண ஆத்மாக்களும் இங்கே மதுவன் வர்றதுக்கு பாசிபிள் கிடையாது. ஆனால் அது பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் மனசு தான் ரொம்ப பெரிய வெஹிக்கல். உங்களுடைய புத்தி தான் அந்த ஃப்ளைன், அந்த ஃப்ளைட். நீங்கள் அதை மூலியமாக ட்ராவல் பண்ணி வாரு. அந்த புத்திங்கிற விமானத்தில் உட்காந்து ட்ராவல் பண்ணி வாங்க. ஃபிசிக்கலாக இருக்கிறது வந்து செகண்டரி தான் அது வந்து. ஆனால் மைண்ட், மனசு மூலியமாக நீங்கள் இங்கே இருக்கிறது அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த மனசு வந்து ஒரு டிவைன் டிவைஸ் ஆகிடும். ஸோ அதனால் இப்போ எல்லோரும் ஒரு வாட்டி கண்ணை மூடிக்கலாம். உங்கள் மனசால் உங்களை பாருங்கள். நான் சாந்தி ஸ்தம்பம் முன்னாடி நிற்கிறேன். உங்களை அப்படியே விஷுவலைஸ் பண்ணுங்கள். நான் அந்த சாந்தி ஸ்தம்பம் முன்னாடி நிற்கிறேன். பாபா பாபா எனக்கு வந்து ஒரு திலகம் வைக்கிறார். உங்களை பாருங்கள், ஹிஸ்ட்ரி ஹாலில் பாருங்கள்.
அந்த ஃபீல் பண்ணுங்க, பாபா தன்னுடைய கையை என் தலை மேலே வைக்கிறாரு. எனக்கு அவருடைய சத்திர சாயால நான் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கேன். உன்னை யாராலையும் ஹர்ட் பண்ண முடியாது, உன்னை யாராலையும் டச் பண்ண முடியாது. ஏன்னா நீ எது வரைக்கும் நீ பாபாவோட சத்திர சாயால இருக்கியோ உன்னை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. உங்களை பாருங்கள், அப்படியே அங்கேருந்து இப்போ பாபா ரூமுக்கு போயிட்டேன். பாபா என்னோட ரெண்டு கையும் பிடிச்சிருக்காரு. அவருடைய எல்லா சக்தியும் எனக்கு கொடுக்குறாரு. இப்போ பாபாவுடைய அந்த குடிசைக்கு போகிறோம். பாருங்க, இப்போ நான் பாபாவோட மடியில் படுத்திருக்கேன். நான் வந்து ஒரு ஏஞ்சல், பாபாவும் ஏஞ்சல் தான், அவர் அம்மாவாக இருக்கார். அந்த அம்மா ஏஞ்சல் மடியில் நான் படுத்திருக்கேன். எந்த ஒரு கவலையும் இல்லாமல், எந்த ஒரு பேர்டனும் இல்லாமல், ரொம்ப டயர்டான குழந்தை மாதிரி. எப்படி வந்து ஒரு குழந்தை வந்து முழு நாள் விளையாண்டதுக்கப்புறம் நைட்டு டயர்டாகி அம்மா மடியில் படுக்குதோ, அதே மாதிரி இப்போ நான் பாபா மடியில், அந்த மதர் ஏஞ்சல் மடியில் படுத்திருக்கேன். ஸோ இந்த முரளியிலேருந்து சில முக்கியமான பாயிண்ட்ஸு பாபா சொல்கிறாரு. காலைல எந்திரிச்ச உடனே இந்த சங்கல்பத்தை கொண்டு வாங்க, நான் ஃபரிஷ்தா, நான் ஃபரிஷ்தா. இந்த ஸ்மிருதி சதா முழு நாளும் உங்களுக்கு நினைவு இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் பாபாவுடையர் ஆயிட்டீங்கன்னா, பாபாவுடையராகி என்னோடது எல்லாமே உங்களுடைய பாபா அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ என்ன ஆயிட்டீங்க? ரொம்ப ஃபரிஷ்தா மாதிரி லைட் ஆயிட்டீங்க தானே. அப்போ இந்த லட்சியத்தை முன்னாடி வச்சு சம்பன் ஆகுங்க. அதனால் சம்பன் ஆகணும்னா இந்த ஒரு விஷயத்தை எப்பயுமே முன்னாடி வச்சுக்கோங்க. எல்லாமே பாபாவுடையது, என்னோடது எதுவுமே கிடையாது. அடுத்து பாபா சொல்கிறாரு, எப்போ வந்து ஒரு வாட்டி நீங்கள் சொல்லிட்டீங்களோ பாபா என்னோடது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் உங்களோடது. இப்போ இதை தான் வந்து அதுக்கப்புறம் என்ன இருக்குது, இதை தான் வந்து நிரந்தர நினைவுன்னு சொல்கிறது. அப்போ உங்களோடது பாபா அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ அதில் வந்து நான்கிற அந்த இதை மிக்ஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு பாபா கேள்வி கேட்குறார். சூரியவம்சினா சதா கோல்டன் ஏஜர் ஸ்திதியில் இருக்கக்கூடியவங்க.
அதில் வந்து எந்த ஒரு கலப்படமும் பண்ணக்கூடாது. டைமண்ட், நீங்கள் வந்து டைமண்டும் எந்த ஒரு கரைப்படாத டைமண்ட், அப்படி தானே? இல்லை ஏதாவது கரை இருக்கா அப்படின்னு பாபா நம்மளை செக் பண்ண சொல்கிறார். அடுத்து பாபா சொல்கிறாரு, எண்ணம் சொல் செயல் மூலியமாக நீங்கள் வந்து பாபாவுடையராக ஆயிட்டீங்க. சங்கல்பம், பாபாவுடைய சங்கல்பம் எதுவோ அதான் என்னுடைய சங்கல்பம். அதே மாதிரி வார்த்தையிலையும், வார்த்தை மூலியமாகவும் என்ன சொல்கிறீங்க, என்னுடைய பாபா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் கர்மத்தில் என்ன செய்கிறீங்க, என்ன சேவை செய்கிறீங்களோ அது பாபாவுடைய சேவை செய்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஸ்மிருதி இருந்ததுன்னா அப்போ வந்து நீங்கள் பாபாவுடையராக ஆயிட்டீங்க. அடுத்து பாபா சொல்கிறாரு, திலாராமுக்கு இதயத்தை கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் இதயத்தில் ஒரே ஒரு பாபா மட்டும்தான். இதை தான் வந்து சஹஜ் யோகம்னு சொல்லப்படுது. எங்கே உங்கள் இதயம் இருக்கோ அங்கே தான் நம்ம புத்தியும் போகும். அப்போ இப்போ இதயத்துலேயும் திலாராம் பாபா தான், புத்தியிலையும் பாபா சொன்ன வார்த்தைகள் தான். வேறு எந்த ஒரு நினைவும் கிடையாது. இப்படி இருந்தீங்கன்னா வேறு எந்த ஒரு மனிதரும் உங்களுக்கும் அந்த திலாராமுக்கு நடுப்புற யாரும் வர முடியாது. ஓம் சாந்தி.
हम जबर का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं। हम जिरगा जागीर को भी ढाने वाले हैं, औरत की आज़ादी का अलम लाने वाले हैं। घर बाहर की तकसीम को रद्द करने वाले हैं, मेहनत के नए कायदे बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम जबर तशद्दुद से भी अब लड़ने वाले हैं, नया निसाब इश्क भी बनाने वाले हैं। जिस छत के नीचे कातिल साथ रहते हों, अब उन छतों को हम गिराने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं।
जंगी इक़्तिसाद को गिराने वाले हैं, इल्मो अमन का गीत गाने वाले हैं। हम तबकाती तकसीम को भी ढाने वाले हैं, हम समाजी इंसाफ को लाने वाले हैं।
हम कौमी ऊंच नीच को बदलने वाले हैं, कौमी बराबरी को हम लाने वाले हैं, मेहनत कशों के राज को बनाने वाले हैं, हम इनकलाब जिंदाबाद गाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म।